Pudukkottai Mavattam Aranthangi அருகே மணல்மேல்குடியில் முதலாம் ஆண்டு மாட்டு வண்டி பந்தயம் சாலையில் இருபுறமும் ஏராளமான ரசிகர்கள் கண்டுகளித்தனர். அறந்தாங்கி அருகே மணல்மேல்குடியில் வீரமுத்தரையர் சங்கம் சார்பில் முதலாம் ஆண்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடத்தப்பட்டது. பந்தயத்தில் மூன்று பிரிவுகளாக பெரிய மாடு பனிரெண்டு, நடுமாடு இருபத்தி மூன்று, சின்ன மாடு முப்பத்தி எட்டு என புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தேனி, தஞ்சாவூர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டு ஏராளமான மாட்டு வண்டிகள் சீறி பாய்ந்து சென்றன. இந்த பந்தய விழாவில் சாலையில் இருபுறமும் பந்தய ரசிகர்கள் பந்தயத்தை கண்டு களித்தனர். பந்தயத்தில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்கப்பரிசும் கோப்பையும் வழங்கப்பட்டது. அறந்தாங்கி செய்தியாளர் மாரிமுத்து.